நீங்கள் ஒரு எலக்ட்ரிக் கார் வாங்க திட்டமிடுகிறீர்களா? மாருதி சுசுகியின் முதல் EV SUV உங்களுக்கானதா? இந்திய கார் சந்தையில் எலக்ட்ரிக் வாகனங்களின் சகாப்தம் சூடுபிடித்து வருகிறது. ஒவ்வொரு ஆட்டோமொபைல் நிறுவனமும் போட்டி போட்டுக்கொண்டு புதிய EV மாடல்களை அறிமுகப்படுத்தி வருகின்றன. இந்த வரிசையில் இந்தியாவின் மிகப்பெரிய கார் தயாரிப்பு நிறுவனமான மாருதி சுசுகி தனது முதல் முழு எலக்ட்ரிக் எஸ்யூவியான இ விட்டாராவுடன் களமிறங்க உள்ளது. பல ஆண்டுகளாக மக்கள் ஆவலுடன் எதிர்பார்த்து காத்திருந்த இந்த கார் இந்திய சாலைகளில் ஒரு புதிய அத்தியாயத்தை தொடங்குமா? இந்த விமர்சனத்தில் இ விட்டாராவின் அம்சங்கள், எதிர்பார்க்கப்படும் விலை, பேட்டரி திறன்கள், ரேஞ்ச், பாதுகாப்பு அம்சங்கள் மற்றும் அதன் போட்டியாளர்கள் பற்றிய முழுமையான பார்வையை விரிவாக பார்ப்போம். நீங்கள் ஒரு EV வாங்க திட்டமிட்டிருந்தால் இந்த கட்டுரை உங்களுக்கு ஒரு தெளிவான முடிவை எடுக்க உதவும். இ விட்டாரா அறிமுகம் மற்றும் எதிர்பார்ப்புகள். மாருதி சுசுகி நிறுவனம் எலக்ட்ரிக் வாகன சந்தையில் வலுவாக நுழையும் நோக்கத்துடன் இ விட்டாராவை அறிமுகப்படுத்த உள்ளது. இது ஏற்கனவே சந்தையில் உள்ள கிராண்ட் விட்டாராவின் எலக்ட்ரிக் பதிப்பாகும். வடிவமைப்பு ரீதியாக இது நவீன மற்றும் கம்பீரமான எஸ்யூவி தோற்றத்தை கொண்டுள்ளது. எல்இடி முக்கோண வடிவ ஹெட்லைட்கள், மிதக்கும் கூரை வடிவமைப்பு மற்றும் ஸ்டைலான டெயில் லைட்கள் ஆகியவை இதன் வெளிப்புற அழகை மேம்படுத்துகின்றன. எதிர்பார்க்கப்படும் வெளியீட்டு தேதி செப்டம்பர் 2025. தற்போது அறிவிக்கப்பட்டுள்ளபடி வெளியீட்டு தேதி தாமதமாகியுள்ளது. எதிர்பார்க்கப்படும் விலை 20 லட்சம் முதல் 25 லட்சம் வரை எக்ஸ் ஷோரூம். இந்த விலை பிரிவில் இது டாடா ஹேரியர் EV, Hyundai Creta electric மற்றும் எம்ஜி ZS EV போன்ற முன்னணி மாடல்களுடன் போட்டியிடும். வகைகள் மற்றும் பேட்டரி திறன்கள். மாருதி சுசுகி இ விட்டாரா மூன்று முக்கிய வகைகளில் கிடைக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது: டெல்டா, ஜெட்டா, ஆல்ஃபா. இந்த வகைகளுக்கு ஏற்ப இரண்டு விதமான பேட்டரி விருப்பங்கள் வழங்கப்படும். 48.8 கிலோவாட் அவர் பேட்டரி பேக், இது டெல்டா வேரியண்டில் கிடைக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. 61.1 கிலோவாட் அவர் பேட்டரி பேக், இது ஜெட்டா மற்றும் ஆல்ஃபா வேரியண்ட்டுகளில் வழங்கப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அனைத்து வேரியண்ட்டுகளிலும் டூ வீல் டிரைவ் சிஸ்டம் ஸ்டாண்டர்டாக வழங்கப்படும். பின்னர் மேம்பட்ட இழுவை மற்றும் ஆஃப் ரோட் செயல்திறனுக்காக மாருதியின் ஆல்கிரிப் இ அமைப்புடன் கூடிய ஆல்வீல் டிரைவ் விற்பனமும் அறிமுகப்படுத்தப்படலாம். ரேஞ்ச் மற்றும் சார்ஜிங். இ விட்டாராவின் ஒரு முக்கிய அம்சம் அதன் ரேஞ்ச். உயர்நிலை வேரியண்ட்டுகள் 500 கிலோமீட்டருக்கும் அதிகமான ரேஞ்சை வழங்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இது தினசரி பயணங்களுக்கும் நீண்ட தூர பயணங்களுக்கும் ஒரு சிறந்த தேர்வாக அமையும். சார்ஜிங் வசதிகள்: ஏசி சார்ஜர், 7 கிலோவாட் ஏசி சார்ஜருக்கு ஆதரவு. டிசி ஃபாஸ்ட் சார்ஜர், 70 கிலோவாட் DC fast சார்ஜருக்கு ஆதரவு. 61.1 கிலோவாட் அவர் பேட்டரி பேக்கை 0 முதல் 80% சார்ஜ் செய்ய சுமார் 50 நிமிடங்கள் ஆகலாம். இ விட்டாரா 128 கிலோவாட், 172 HP சக்தியையும் 192.5 நியூட்டன் டார்க்கையும் உற்பத்தி செய்யும் ஒரு சக்தி வாய்ந்த பெர்மனன்ட் மேக்னெட் மோட்டார் பொருத்தப்பட்டுள்ளது. இது 0 முதல் 100 கிலோமீட்டர் வேகத்தை 8.9 வினாடிகளில் எட்டும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. உட்புற வசதிகள் மற்றும் தொழில்நுட்பம்.
இ விட்டாராவின் உட்புறம் நவீன தொழில்நுட்பம் மற்றும் பிரீமியம் வசதிகளுடன் வடிவமைக்கப்பட்டுள்ளது. Infotainment system: 10.25 inch digital instrument cluster மற்றும் 10.1 inch touch screen infotainment system. இது வயர்லெஸ் ஆப்பிள் கார்ப்ளே மற்றும் ஆண்ட்ராய்டு ஆட்டோவை ஆதரிக்கிறது. வசதிகள்: பானோராமிக் சன்ரூஃப் ஆல்ஃபா வேரியண்டில், ரோட்டரி டிரைவ் செலக்டர், பல டிரைவ் முறைகள், செங்குத்தாக சீரமைக்கப்பட்ட ஏசி வென்ட்கள், வென்டிலேட்டட் முன்பக்க சீட்டுகள் ஆல்ஃபா வேரியண்டில், இரு கலர் ஆப்ஷன்கள், துணி சீட் கவர்கள் மற்றும் சாஃப்ட் டச் பொருள். சார்ஜிங் போர்ட்கள்: முன் மற்றும் பின் பகுதிகளில் PM 2.5 air filter மற்றும் USB type A மற்றும் டைப் சி சார்ஜிங் போர்ட்கள். பிரீமியம் அனுபவம்: செயற்கை லெதர் மற்றும் துணி அப்ஹோல்ஸ்டரியின் நேர்த்திய கலவை, சப் வூஃபர் உட்பட மேம்பட்ட ஒலி அமைப்பு ஆல்ஃபா வேரியண்டில். பாதுகாப்பு மற்றும் மேம்பட்ட அம்சங்கள். மாருதி சுசுகி இ விட்டாராவை பாதுகாப்பிற்கு அதிக முக்கியத்துவம் அளிக்கிறது. ஏர் பேக்குகள்: டிரைவர்களுக்கான முழங்கால் ஏர்பேக் உட்பட ஏழு ஏர்பேக்குகள். சில தகவல்கள் எட்டு ஏர்பேக்குகள் என்றும் குறிப்பிடுகின்றன. பாதுகாப்பு அம்சங்கள்: இபிடியுடன் ஏபிஎஸ், மின்னணு நிலைத்தன்மை கட்டுப்பாடு இஎஸ்பி, முன் மற்றும் பின் பார்க்கிங் சென்சார்கள், மழை உணரும் வைப்பர்கள், எலக்ட்ரானிக் பார்க்கிங் பிரேக், ISOFIX மவுண்ட்கள் குழந்தை இருக்கைகளுக்காக. மேம்பட்ட ஓட்டுநர் அசிஸ்டன்ட் அமைப்புகள். ஏடாஸ் தொழில்நுட்பம்: லெவல் 2 ஏடாஸ் தொழில்நுட்பம் இதில் இடம்பெறும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இது adaptive cruise control, lane keep assist, auto emergency braking போன்ற அம்சங்களை உள்ளடக்கும். கனெக்டிவிட்டி: வாகனம்க்கு லோட் V2L மற்றும் வாகனம்க்கு எவ்ரிதிங் V2X போன்ற மேம்பட்ட இணைப்பு அம்சங்கள், இணைந்த கார் தொழில்நுட்பம் மூலம் தூர வாகன செயல்பாடுகள் மற்றும் இருப்பிட கண்காணிப்பு. போட்டியாளர்கள்: இ விட்டாரா இந்திய சந்தையில் பல எலக்ட்ரிக் எஸ்யூவிகளுடன் போட்டியிடும். அவற்றில் சில: Hyundai Creta electric, Tata Harrier EV, Tata Curvv EV மற்றும் MG ZS. இறுதி முடிவு: இ விட்டாரா உங்களுக்கானதா? மாருதி சுசுகி இ விட்டாரா அதன் கவர்ச்சிகரமான வடிவமைப்பு, நீண்ட ரேஞ்ச், மேம்பட்ட தொழில்நுட்ப அம்சங்கள் மற்றும் விரிவான பாதுகாப்பு அம்சங்களுடன் ஒரு பலமான போட்டியாளராக ஈவி சந்தையில் நுழைகிறது. மாருதியின் நம்பகத்தன்மை மற்றும் பரந்த சேவை நெட்வொர்க் ஆகியவை இந்த காருக்கு கூடுதல் பலம் சேர்க்கும்.
இருப்பினும் இதன் விலை டாடா மற்றும் எம்ஜி போன்ற நிறுவனங்களின் சில மாடல்களை விட சற்று அதிகமாக இருக்கலாம். பிரீமியம் அம்சங்களை எதிர்பார்த்து மாருதியின் நம்பகத்தன்மையை விரும்புபவர்களுக்கு இ விட்டாரா ஒரு சிறந்த தேர்வாக இருக்கும். வெளியீட்டுக்கு பிந்தைய உண்மையான உலக ரேஞ்ச் மற்றும் பயன்பாட்டு அனுபவத்தின் அடிப்படையிலேயே இதன் முழுமையான மதிப்பு தீர்மானிக்கப்படும். நீங்கள் ஒரு புதிய எலக்ட்ரிக் எஸ்யூவியை வாங்க திட்டமிட்டால் இ விட்டாராவை உங்கள் பட்டியலில் சேர்த்துக் கொள்ளலாம். இந்த விமர்சனம் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததா? உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பகுதியில் பகிர்ந்து கொள்ளுங்கள். மேலும் பல கார் விமர்சனங்கள் மற்றும் ஆட்டோமொபைல் செய்திகளுக்காக சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க.